Shiva Ayali சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவாவால் ஜீர்ணிக்கவே முடியல. ஏதாவது ஒரு விஷயம் வந்து பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப இந்திரா மாட்டோங்க அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு புலம்புறாங்க. அப்பா, நீங்கள் இருந்தீங்கன்னா இது மாதிரிலாம் நடந்திருக்குமா? உங்கள் வழியில தான், உங்கள் நீங்கள் கொடுத்துட்டு போன அறிவோடு தான் நான் எல்லாமே வந்து செயல்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் பாசங்கிறது முன்னாடி என்னால் எதையுமே யோசிக்க முடியல அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அயலியும் சிவாவும் அவங்க ரூமில் வந்து அண்ணி இப்போ என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க நல்லாவே தெரியும். அண்ணி இப்போ சாப்பிட மாட்டாங்க சித்தப்பாவை நினச்சி நம்ம போய் அண்ணிக்கிட்ட போய் ஆறுதலாக வந்து பேசிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாவைக்கு மட்டும் ஏதாவது போகும்போது ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போகலான்னு அப்படியே வந்து ஏதோ தட்டில் கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். அப்பன்னு பார்த்து பாவை வந்து எனக்கு மம்மு வேணும் பசிக்குதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இருமா வரேன், என்னால் ஜீர்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது சரி நான் போய் குழந்தையாவது நல்ல விதமாக பார்த்துக்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப கதவு தட்டுறாங்க. அந்த இடத்துல அண்ணி இப்போ பாவைக்கு வந்து பசிக்குதுன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் இங்கே வந்தோம்னு சொல்லி பாவை அம்மாவை இன்றைக்கி தொந்தரவு பண்ண வேணாம், நான் உனக்கு ஊட்டி விடட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்ட உடனே நீங்கள் கீழே போய் கொஞ்சம் நேரம் சமத்தா போய் உட்காந்துக்கிறீங்களா, அம்மா கிட்டே நாங்கள் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப அண்ணி ஏன் அண்ணி நீங்கள் இப்படி இருக்கீங்க, கொஞ்சமாவது நீங்கள் யோசிச்சுக்கலாம்ல, ஏன் இப்படி எல்லாம் வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி Ayali, எப்படி என்னால் வருத்தப்படாமல் இருக்க முடியும்? சித்தப்பாவை அங்கே நீங்கள் தான் வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டுங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் அங்கே வச்சுருந்தா என்ன ஆகுதுன்னு நினச்சி என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. எங்கள் அப்பா இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது யாரோட குடும்பம், எப்பேற்பட்ட வரலாறு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் இந்திரா அணி பிஸ்னஸ்னு வந்துட்டா ஏகப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு ரெண்டு மூணு வருஷத்தில் நம்பர் ஒன் இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. முப்பது வருஷம் ஆகியும் சில பேரால் பிடிக்க முடியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி அண்ணி அதில் மட்டும் டான் டான்னு முடிவெடுக்கிறீங்க? அது பிஸ்னஸ், போனால் பணம் மட்டும்தான் போகும். நம்ம கொஞ்சம் பேர் வந்து லைட்டாக வந்து இப்படி எல்லாம் நாலாவது அஞ்சாவது வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதில் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கலாம். ஆனால் இது குடும்பம் Ayali, இப்படியெல்லாம் வந்து யோசிக்கலாம் நம்மளால் முடியாது. நமக்கு அதுக்கு திராணியும் கிடையாது. இது எங்கள் குடும்பம் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமா நீ இது நம்ம குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Ayali நான் உங்ககிட்ட வந்து பேசியே ஆகணும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் அது எல்லாமே இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லைன்னா இங்கே என்ன நடந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு அன்பா பாசமாக பேசுகிறப்ப கபிலனுக்கு ஆல்ரெடி சந்தேகம். அதனால் இது எல்லாத்தையும் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னது இப்படியெல்லாம் அக்காவோட மனசில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்களே, எப்படி இப்படியெல்லாம் வந்து செம்மையாக வந்து நம்ப வச்சு ஏமாத்துறாங்கன்னு தெரியல. என் அக்காவுக்கு நான் மட்டும்தான் தம்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அதுவும் ஒன்றும் தப்பு இல்லையே. அப்படி இருக்கும்போது அயலியும் சிவாவும் ரொம்பவே வந்து உரிமை எடுத்துக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க மனசில். நீங்கள் மட்டும் இல்லைன்னா என்னால் சில பல விஷயத்தெல்லாம் முடிவெடுக்கவே என்னால் யோசிக்க முடியல. Ayali நீயும் ரொம்பவே வந்து கிரேட் தான் அப்படின்னு சொல்லி மனதார வந்து பாராட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து டக்குன்னு சிவா வந்து கதவு திறக்கிறாங்க. கபிலன் இது எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறது தெரிஞ்சிருச்சு. கபிலா எங்கே போகிற, இங்கே வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, இவ்வளோ நேரம் நாங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தியா? இல்லைக்கா, இது ஏதாவது உனக்கு செய்யறது நியாயமாக தெரியுதான்னு சொல்லி கபிலனை வந்து திட்டுறாங்க. இல்லைக்கா, நீ வேற ஃபீலிங்காக வந்து பேசிகிட்டு இருந்த, உன்னோட அக்கறையிலையும் அன்பு பாசம்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. பதிலுக்கு நான் உன்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்க முடியாமல் போயிடுச்சே, எனக்கு உன் நம்பிக்கையை சம்பாதிக்க தெரியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். மற்றபடி நீ எனக்கு எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது எல்லாம் நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தாண்டா இருக்குது, தெரிஞ்சுக்க. இந்த வீட்டில் எனக்கு அடுத்தது முக்கியமான இடத்துல இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அதை நான் உன்னை டம்மி பண்ணணும், நீ எனக்கு பிடிக்காத தம்பிங்கிற மாதிரிலாம் நான் சொல்லலை. ஆனால் நமக்கு காட்டுற அன்பு பாசம் பல மடங்கு திருப்பி நம்ம காட்டணும்னா அது பேச்சுவார்த்தையில் காட்டக்கூடாதுடா, செயலில் காட்டணும். ஒவ்வொரு செகண்டும் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் களத்தில் வந்து இறங்குறாங்க. இதுதான்டா உண்மையான அன்பு பாசம். நீ ஏன்டா தள்ளி நிற்கிற? நம்ம சித்தப்பா தானடா உள்ளே இருக்காங்க, உன்னோட அப்பா தானடா உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, சரிக்கா நான் ஏதாவது பண்ணணும் அவ்வளோதானே, பண்ணிட்டா போச்சு, அவரை நான் வந்து வெளியில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, விடுங்கக்கா நான் காட்டுறேன் பாசம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. இவனை புரிஞ்சிக்கவே வந்து முடியலையே, இவன் மாட்டுக்கும் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி வேற ஏதாவது பிரச்சனை வந்து இழுத்துற போகிறான், அவனுக்கு ஒன்றுமே வந்து தெரியாது, இன்னமும் வந்து அவன் சின்ன பையன் மாதிரியே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப சிவா நீங்கள் போய் தடுக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சிவா வந்து கீழே இறங்கி வேக வேகமாக வராங்க. டே கபிலா எங்கடா போகிற அப்படின்னு சொல்லும்போது, டே தம்பி தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலையும் நீ ஏன் வந்து மாட்டிக்காத, ஆல்ரெடி வந்து நீ எங்கெங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி வச்சுருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் நான் எங்கெங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்கேன் உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம், அப்போனா உண்மையிலேயே ஏதாவது பண்ணியிருக்கியா தம்பி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கேட்குறாங்க. நீ மாட்டுக்கு அங்கே போனேன்னு வச்சுக்கியேன், இந்திரா அக்கா இல்லாமல் இல்லை நான் இல்லாமல் போனேன்னா நீ மாட்டிப்படா, உன்னை தாண்டா ரொம்ப நாளாக வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என்ன ரொம்ப நாளாக தேடுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, யார்ரா நீ, நீ யார்ரா, நீ யாரா நினைக்கிறியோ அவன் தாண்டா நான் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. நான் யாரா நினச்சேன், நான் தாண்டா உன்னோட அண்ணன், நீ என்னவா நினச்சேன்னு எனக்கு எப்படிரா தெரியும் தம்பி அப்படின்னு சொல்லி சிவா வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. உடனே நான் போய் என் தம்பிக்கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது, நான் போய் கேட்டு வந்துடுறேன். ஆமாம் நீ அவருக்கு என்ன தெரியும், முதல்ல யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எனக்கு அவரை பற்றி தெரியாது, ஆனால் உங்கள் விஷயத்தில் மட்டும் அவர் நூறு சதவீதம் வந்து சரியாக நடந்துக்கிறாப்புல. உங்கள் மேலே எங்களை விட அளவு கடந்த அன்பு பாசம் கபிலன் வந்து வச்சிருக்காப்புல. அதை நான் பல ரூபத்தில் வந்து பார்த்துருக்கேன்னு. இதை இப்போன்னு சொல்லலை, நீ முன்னாடியிலேருந்தே எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டில் அவர் உங்களுக்கு காட்டுற மரியாதை இருக்கே, அது யாராலையும் காட்ட முடியாது. ஆனால் என்ன, அவருக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியல. எங்கேயோ ஒரு இடத்துல வந்து வசமாக வந்து சிக்கியிருக்காப்புல. என்ன சொல்கிற, எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கியிருக்கானா? என்ன விஷயம், எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது என்ன செய்யணும்னு தெரியாமல் அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு செஞ்சு மாட்டிக்கிறாருல உங்ககிட்ட, அதைத்தான் சொன்னேன். அப்படி சொன்னியான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. சிவா தான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறான்ல, கேட்க மாட்டியா? சொல்கிறதுக்கு இவன் யார்? நீ சொன்னால் நான் கேட்பேன். சரி பேசாமல் உள்ளே போ. என்னக்கா இவ்வளோ நேரம் வந்து நீ என்ன செஞ்சேங்கிற மாதிரி பேசுன. டேய் உனக்கு எதுவும் தெரியாதுடா, விட்டுறா. அப்போனா எனக்கு எதுவும் தெரியாதா, என்ன நீ நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஏன்டா உன்னை நம்பாமல் இருக்க போகிறேன், புரிஞ்சுக்கடா, நான் ஏதோ கோவத்திலே வந்து சொல்லிட்டேன், தயவு செஞ்சு உள்ளே போ. இருக்கிற பிரச்சனையே வந்து எப்படி வந்து போக வைக்க போகிறேன்னு தெரில. நீ வேற வந்து குட்டி கலாட்டா பண்ணாத, போடா கபிலா. என்ன நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அக்கா இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ என்னை திட்டு இல்லை என்ன வேணான்னு சொல்லு, நான் கேட்குறேன். நீ எந்த இடத்துல இருக்கியோ அந்த இடத்த விட்டு ஒரு நூல் கூட கீழே இறங்கி வரக்கூடாது. அது எனக்கு ரொம்பவே பிடிக்காதுன்னு உனக்கே நல்லா தெரியும். அப்புறம் நான் அவங்ககிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. பார்த்தீங்களா, இதுதான் கபிலன். என்ன பேசணும் ஏது பேசணுன்னே தெரியாது. உங்கள் கௌரவத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். எனக்கு நல்லாவே தெரியும், என் தம்பி ரொம்ப நல்லவன்.